வாஸ்துபடி வீட்டு ஹால்ல வந்து இந்த மாதிரியான பொருட்கள்லாம் ஒரு நெகட்டிவ் எனர்ஜியை கொடுக்கும், இதெல்லாம் வைக்க வேண்டாம் அப்படின்னு நீங்க எந்த பொருளெல்லாம் சொல்லுவீங்க?
உங்கள் வீட்டோட உங்கள் ஹாலில் வச்சுருக்க டிவியில் என்ன பாடல்கள் ஓடிட்டுருக்குன்னு கவனிங்க.
ஏன்?
ஃபஸ்ட்டு சீரியல் ஓடிக்கிட்டு இருந்தாலும் ஆஃப் பண்ணிடுங்க. இது ஒவ்வொரு வாரமும் மாற்றிடுங்க. இதை கொண்டு போய் ஒரு கவரில் போட்டு குப்பை தொட்டியில் கட்டி போட்டுட்டு புதுசாக ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமைனா போட்டு வச்சுட்டு வாங்க பாருங்கள். வீட்டோட எனர்ஜி அவ்வளோ ப்ளசண்ட்டாக இருக்கும். உங்களுக்கும் மனசு வந்து ஒரு புத்துணர்ச்சியோடு இருக்கும். அதனால தேவையில்லாத பொருட்களெல்லாம் ஹாலில் வைக்காம கருவறை போல செயல்பட்டு நம்ம வாழ்க்கையை உயர்த்த வாழ்க்கையை உயர்த்தக்கூடிய எல்லா சக்திகளும் உள்ளது அவரவர் வீடுகளே. இதுதான் இறுதியாக நம்ம சொல்லக்கூடிய விஷயம்.
இப்ப முதல்ல ஃபர்ஸ்ட் நமக்கு காமிக்கக்கூடிய அறிகுறி, ஒரு வீட்டுல ஒரு வாஸ்து சரியில்லை அப்படின்னா எதை முத முதல்ல நமக்கு எடுத்து அது காமிக்கும்? ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் வாஸ்து நிபுணர் சஷ்டி சரவணாதேவி மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா. நற்பவிம்மா.
நற்பவி மேம். மேம், இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வாஸ்து ரிலேட்டடான ஒரு டாபிக் தான் மேம். வாஸ்து பத்தி நிறைய விஷயங்கள் நம்ம பேசுறோம். அந்த வகையில வாஸ்துபடி வீட்டு ஹால்ல வந்து இந்த மாதிரியான பொருட்கள்லாம் ஒரு நெகட்டிவ் எனர்ஜியை கொடுக்கும், இதெல்லாம் வைக்க வேண்டாம் அப்படின்னு நீங்க எந்த பொருளெல்லாம் சொல்லுவீங்க? ஏன்?
நிச்சயமாங்கம்மா. அதாவது வீட்டோட ஹால்லன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இன்னைக்கு வந்து நல்ல ஒரு கிளா ஒரு கிளாரிட்டியாக வீட்டை வந்து ரொம்ப சுத்தமாக ரொம்ப நீட்டாக ஆர்கனைஸ்டாக வச்சுருக்காங்க. ஆனால் பல பேர் வந்து பார்த்திங்கன்னா களைச்சி போட்டு வச்சுருப்பாங்க. நிறைய புக்ஸு களைச்சி போட்டு வச்சுருப்பாங்க. பிளாஸ்டிக் ஐட்டம்ஸு ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து களைஞ்சி கிடக்கும். அதே மாதிரி இந்த ஃப்ளவர் வாஷெல்லாம் வச்சு அது அழுக்காக இருக்கும். அதை விட வேடிக்கை வந்து ஒரு ஹாலில் வந்து பார்த்திங்கன்னா ஹாலில் மட்டும் நிறைய பேர் ஸ்க்ரீன் போட்டிருப்பாங்க. அந்த ஸ்க்ரீனை பார்த்தீங்கன்னா பல ஆண்டுகளுக்கு முன்னாடி வாஷ் பண்ணதாக இருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன தவறுகள் பண்ணுறாங்க. இதில் குறிப்பாக இன்னொரு விஷயம் அப்படிங்கன்னா பொருட்களை விட பார்த்திங்கன்னா ஹாலில் நான் வாஸ்து பார்க்கறதுக்கு நேரடியாக போகிற இடங்கள்ல எல்லாம் தொண்ணூறு சதவீதம் ஒரு குறிப்பிட்ட சேனலோட ஆன்மீக பாடல்கள் ஆன் மதியம் ரெண்டு மணிக்கு ஒரு அபிஷேகம் இதெல்லாம் போட்டுட்ருப்பாங்க. இதெல்லாம் அந்த வீடுகளில் போட் அந்த வீடுகளில் வந்து பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உருவாக்கிக்கிறாங்க. இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா மூட்டு வலி, சண்டை சச்சரவுகள், இவங்க ஒரு பக்கம் சண்டை போட்டுட்டு இருப்பாங்க, அங்கே வந்து இறைவனுக்கு அபிஷேகம் நடந்துட்டுருக்கும். இதெல்லாம் தேவை. வீட்டை கோவில் ஆக்காதீங்க, நான் வீட்டுக்குள்ளே பூசாரி வேலை பார்க்காதீங்க. இதை தான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். வீடு வீடாக இருக்கட்டும். வீடு வந்து நம்ம வாழ்கிறதுக்கு, சமைக்கிறதுக்கு, மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு, உறவுகளோட நம்ம ஹாப்பியாக இருக்கிறதுக்கு தான் வீடே தவிர எந்த நேரமும் பூஜை பண்ணுறதுக்கும் எந்த நேரமும் இப்போ சுவாமி தொடர்பான பாடல்கள் போடுறதுக்குமானது வீடு கிடையாது. இந்த புரிதலை ஃபஸ்ட்டு கொண்டு வாங்க. இன்னொரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, தேவையில்லாமல் வந்து நிறைய பொருட்களை வாங்கி அடைச்சி வைக்கிறது, பார்க்குற பொருளெல்லாம் வாங்கிட்டு வந்து ஹாலில் வைக்கிறது, இதுவும் நிறைய இடங்கள்ல பார்க்குறேன். ப்ளஸ் வந்து மீன் தொட்டிகள் வந்து வைக்கலாம், அதாவது அளவாக மீன் வச்சு வைக்கலாம். அந்த வாஸ்து மீனுன்னு வச்சாலாம் வாஸ்து சரியாகாது. ஆனால் குறிப்பு நம்ம வந்து மய நம்மளோட மனசு தெளிவாகிறதுக்காக சின்னதாக ஒரு மீன் தொட்டி வச்சுக்கிறது தவறு கிடையாது. அதில் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து அழுக்காக வச்சுருக்காங்க. அதை வந்து சுத்தமே பண்ணாத ஒரு சூழ்நிலைக்கு கொண்டு போய் வச்சிருக்கிறது, இதெல்லாம் வந்து தவறாக. நம்ம எல்லாமே நீங்களே உங்கள் வீட்டை இப்போ இந்த வீடியோவை பார்க்குறீங்க அப்படின்னா உங்கள் வீட்டோட ஹாலில் நின்று பாருங்கள். உங்கள் வீட்டோட உங்கள் ஹாலில் வச்சுருக்க டிவியில் என்ன பாடல்கள் ஓடிட்டுருக்குன்னு கவனிங்க. ஃபஸ்ட்டு சீரியல் ஓடிக்கிட்டு இருந்தாலும் ஆஃப் பண்ணிடுங்க, சாமி பாடல்கள் ஓடிக்கிட்டு இருந்தாலும் ஆஃப் பண்ணிடுங்க. இது ஃபஸ்ட்டு உங்கள் வீட்டோட எனர்ஜியை மாற்றி கொடுக்கும். அது போலவே உங்களோட சோஃபா மேலே என்னென்ன துணிகள் போட்டு வச்சுருக்கீங்க தேவையில்லாத, அதெல்லாம் ஃபஸ்ட்டு கிளியர் பண்ணுங்கள். அது போலவே ஒரு டீப்பா வச்சுருக்கீங்கன்னா அந்த டீப்பாவை எத்தனை நாளைக்கு முன்னாடி தொடச்சிருக்கீங்க, சுத்தமாக இருக்கா அப்படிங்கிறத கவனித்து அதை சரி பண்ணுங்கள். அது போலவே பிளாஸ்டிக் பொருட்கள் தேவையில்லாதது, பிளாஸ்டிக் ஃப்ளவர் வாஷ் அது இதுன்ட்டு நிறைய வைக்கிறது, இதெல்லாமே கவனித்து ஹால் அப்படிங்கிறது ஒரு சோஃபா, ஒரு நமக்கு வந்து ஒரு டீப்பா இருக்கலாம். நீ தேவைப்பட்டால் வந்தவங்களுக்கு புதுசாக வரவங்களுக்கு ஒரு நாலு சேர் போட்டு உட்காந்துக்கலாம். மற்றபடிக்கு லே அது எந்த திசையை பார்த்த ஹாலாக வீடாக இருந்தாலும் அங்கே வந்து ஹால் வந்து பிளெயினாக சுத்தமாக நீட்டாக இருக்கணும். அங்கே வந்து குப்பைகள் இல்லாமல் நம்ம வந்து நீட்டாக வச்சுருக்கிறதும் லேசாக வச்சுருக்கிறதும் ஒரு நல்ல ஒரு மனநிலையை நமக்கு கொடுக்கும். ஏன்னா நம்ம அதிகமாக பெண்களாக இருந்தால் கிச்சனை கிச்சனில் இருக்கிற நேரத்தை தவிர அதிகமாக நம்ம இருக்கக்கூடிய இடம்னு பார்த்திங்கன்னா ஹால். அப்போ அந்த ஹால் வந்து ரொம்ப ப்ளசண்ட்டாக நல்ல நறுமணத்தோடு இருக்கிறது அந்த இடத்துல நமக்கு ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கும். அது போலவே ஹாலில் இதெல்லாம் தேவையில்லாத பொருட்களெல்லாம் எடுத்துட்டு ஒரு பவுலில் பிளாஸ்டிக் ஆர் கண்ணாடி பவுலில் கல்லுப்பு போட்டு அது மேலே ஒரு கைப்பிடி அளவுக்கு கிராம்பும் ஒரு கைப்பிடி அளவுக்கு மிளகும் போட்டு வச்சுருங்க. இது ஒவ்வொரு வாரமும் மாற்றிருங்க. இதை கொண்டு போய் ஒரு கவரில் போட்டு குப்பை தொட்டியில் கட்டி போட்டுட்டு புதுசாக ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமைனா போட்டு வச்சுட்டு வாங்க பாருங்கள். வீட்டோட எனர்ஜி அவ்வளோ ப்ளசண்ட்டாக இருக்கும். உங்களுக்கும் மனசு வந்து ஒரு புத்துணர்ச்சியோடு இருக்கும். அதனால தேவையில்லாத பொருட்களெல்லாம் ஹாலில் வைக்காமல் தேவையானதை மட்டும் வச்சுட்டு இந்த மாதிரி பாசிட்டிவ் வைப்ரேஷனை கொடுக்கக்கூடிய விஷயத்தையும் ஃபாலோ பண்ணுங்க. அது போலவே நறுமணமுள்ள வந்து பச்சை கற்பூர தூள் பொடி பண்ணி அதையும் நாலு கார்னர்லையும் போடுங்க. அப்பப்போ போட்டு ஒரு சின்ன பிளேட்டில் கூட போட்டு வைங்க. வாசனையாக இருக்கும், ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். நட்பு
ஜென்ரலாவே மேம், இந்த வாஸ்து அப்படிங்கிறது எந்த அளவுக்கு ஒரு வீட்டுல வந்து ஒரு இம்பாக்டை வந்து ஏற்படுத்துது மேம்?
வாஸ்து தாங்கம்மா அந்த இடத்துல வந்து எல்லா மாற்றத்தையும் கொடுக்கக்கூடியது. நிறைய பேர் பாருங்க, நிறைய கோவில்களுக்கு போயிட்டு இருப்பாங்க, நிறைய ஜோதிடம் பார்ப்பாங்க, நவ கிரகங்களை பற்றி சூப்பராக பேசுவாங்க. ஆனால் வீட்டை போய் பார்த்தீங்க நிறைய சுவாமி கும்பிடுவாங்க, இங்கெல்லாம் வீட்டை போய் பார்த்தீங்கன்னா அவ்வளோ மோசமாக இருக்கும். அதுவும் குறிப்பாக வடகிழக்கு கட்டானவங்க தான் இந்த போல தவறுகளை நிறையா பண்ணுவாங்க. அதனால வாஸ்துப்படி நம்ம கரெக்ஷன் பண்ணுறது தான் நிரந்தர தீர்வாக இருக்கும். அதுக்குள்ளே தான் நமக்கு வந்து எனக்கு பணமே இல்லை, என்னால் இப்போ செய்ய முடியும் சாத்தியம் இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கு தான் வீட்டுக்குள்ளே வீடு கான்செப்ட் சூப்பராக இருக்குமா. வாஸ்து தான் வீட்டை தாயின் கருவறை போல செயல்பட்டு நம்ம வாழ்க்கையை உயர்த்த வாழ்க்கையை உயர்த்தக்கூடிய எல்லா சக்திகளும் உள்ளது அவரவர் வீடுகளே. இதுதான் இறுதியாக நம்ம சொல்லக்கூடிய விஷயம்.
இப்ப முதல்ல ஃபர்ஸ்ட் நமக்கு காமிக்கக்கூடிய அறிகுறி, ஒரு வீட்டுல ஒரு வாஸ்து சரியில்லை அப்படின்னா எதை முத முதல்ல நமக்கு எடுத்து அது காமிக்கும்?
ஃபஸ்ட் டைமு வந்து வாஸ்து சரியில்லை அப்படின்னா ஹெல்த்து அடிக்கடி எல்லாருக்கும், அதாவது டாக்டர் ஒரு ஹெல்த் இஷ்யூன்னு சொல்லி டாக்டர்கிட்ட போவாங்க. டாக்டர் நிறைய பிளட் டெஸ்ட்டு எல்லாமே எடுப்பாங்க, ஸ்கேனு எல்லாமே பண்ணுவாங்க. ஆனால் ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லுவாங்க. இங்கே தான் வாஸ்துவை நீங்கள் கவனிக்கணும். அது போலவே திடீர்னு நல்லா நடந்துகிட்டு இருந்த ஒரு வியாபாரம் வியாபாரம் அதாவது உங்களோட கடையோ உங்களோட பிஸ்னஸ் பண்ணுற இடமோ வேறு இடமா இருந்தால் கூட நீங்கள் அதில் நல்ல ஒரு வருமானம் பண்ணி ஒரு புதிய வீடு தவறாக கட்டி அதில் குடி போனீங்கன்னா இந்த நீங்கள் தூங்கக்கூடிய நீங்கள் வசிக்கக்கூடிய இந்த வீடு தாயின் கருவறை போல உங்களை பாதுகாக்கக்கூடிய இந்த வீடு அங்கே பிஸ்னஸை முடைக்கிறோம். அப்போ வாஸ்து வந்து வீட்டை தான் ஃபஸ்ட்டு பார்க்கணும். நீங்கள் தூங்கக்கூடிய இடத்த தான் நம்ம செக் பண்ணணும். அப்போது வாஸ்து அப்படிங்கிறது எப்போ நமக்கு வந்து வெளிப்படுத்தும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திடீர்னு வியாபாரம் நின்று போகிறது, அடிக்கடி மருத்துவ செலவுகள், அடிக்கடி குடும்பத்துக்குள்ளே சண்டை சச்சரவுகள் வர்றது, அது போலவே கடன் அப்படிங்கிறத அடிக்க அதிகமாக கடன் வந்து ஒரு கடனை கட்டுறதுக்கு இன்னொரு கடன் இப்படி மோ போயிட்டே இருக்கும். அல்லது சில பேருக்கு தொடர்ந்து ஆக்சிடென்ட் ஆகிட்டு வருஷம் ஒரு முறை ஆக்சிடென்ட் ஆகிறவங்களெல்லாம் நான் பார்த்துருக்கேன். அதுக்காக வாஸ்து பார்த்தாங்க இந்த வாரத்தில். இந்த வாரத்தில் கூட ஒருத்தர் பெங்களூரில் அவர் கா அவர் சொல்கிறதே ஒரு த்ரீ மந்த்ஸ் ஒன்ஸ் எனக்கு காலில் அடிபட்டுக்கிட்டே இருக்குது, ஆக்சிடென்ட் ஆகிட்டே இருக்குது அப்படின்னு பா. அப்போது அந்த ஆக்சிடென்ட் ஆனதுக்கு காரணம் அந்த வீட்டோட வடமேற்கு திசை. அப்போ அந்த வடமேற்கு திசையை இப்போ சரி பண்ணுறதுக்கு எனக்கு வாய்ப்பே இல்லைம்மான்னு சொல்லிட்டார். அதனால் வீட்டுக்குள்ளே வீடு கான்செப்டில் ரூமை செலக்ட் பண்ணி கொடுத்துட்டேன். உங்களோட டூ வீலர் எப்படி ஸ்டாண்டு போட்டு நிறுத்துறீங்க, அதை மாற்றி நிறுத்துங்க. பனியன் போட்டுட்டு இருக்கீங்களா, அது போடலாமா வேண்டாமா, அதை சொல்லிட்டு வந்தேன். ப்ளஸ் வந்து உங்கள் வீட்டோட வடமேற்கு சரி பண்ணுறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் பஞ்சமுக ஆஞ்சநேயரை வழிபாடு பண்ணுங்க. அது போலவே இந்த உங்களோட ஃபோர் வீலர் டூ வீலர்லாம் இந்த மாதிரி மெயின்டைன் பண்ணுங்க. இதற்கும் வாஸ்துவிற்கும் சம்பந்தம் உண்டு அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லி கொடுத்துருக்கேன். அப்போ இது போல் சின்ன சின்ன மாறுதல்கள் கொண்டு வரும்போது நிரந்தர வெற்றி கிடைக்கும்.
சூப்பர் மேம், ரொம்ப ரொம்ப அற்புதமான அருமையான தகவலா மக்களுக்காக கொடுத்திருக்கீங்க. வாஸ்து ரீதியா எப்படி இருக்கணும், என்னென்னலாம் செய்யணும், வீட்டு ஹாலில் என்ன பொருள் வைக்க கூடாது அப்படின்னு நல்ல தகவல் மேம். நன்றி.
நற்பவிமா, நன்றிம்மா.